பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம காணொலியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாட்டாளியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். மேலும் இது நாள் வரைக்கும் யார் யாரெல்லாம் அண்ணன் அன்புமணி அவர்களை சின்னையா என்றும் அண்ணன் என்றும் தலைவர் என்றும் நாளைய முதல்வர் என்றும் கூறி மேடையில் முழங்கினாங்களோ அவர்களெல்லாம் இன்னைக்கு அன்புமணி என்று பெயர் கூறும் அளவிற்கு தைரியம் வந்திருப்பதை பார்க்க முடிஞ்சுது. மேலும் ஸ்டாலினுக்கும் அழகிரிக்கும் நடந்த அதிகார போட்டியால் எப்பேற்பட்ட கலவரத்தை திமுக சந்திச்சதோ இன்னைக்கு அதே மாதிரியான கலவரத்துக்கு செயற்குழு கூட்டம் வழிகோலி இருப்பதை பார்க்க முடிஞ்சுது. இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆனால் அன்புமணி அவர்களை தனிமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் கூட்டப்பட்ட செயற்குழு கூட்டத்தை பார்க்கும்போது தனித்து விடப்பட்டது தலைவர் அன்புமணி அவர்கள் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து தனித்து இயங்கக்கூடிய ஒரு குழு கூட்டியிருக்கக்கூடிய இந்த செயற்குழுவில் அண்ணனுக்கு எதிராக பேசியவர்கள் தான் இன்னைக்கு பாமக தொண்டர்களின் ஆதரவு இல்லாமல் தனித்து விடப்பட்டிருக்காங்க என்பதை பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். பாமகவில் இருக்கக்கூடிய குள்ளநரிகள் ஆசை வார்த்தைகள் கூறி ஐயாவை வேண்டுமானால் மனமாற்றம் செஞ்சிருக்கலாம். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் அன்புமணியின் முன்னாடி உங்களை போன்ற குள்ளநரி கயவர் கூட்டத்தின் பாச்சா ஒருபோதும் பலிக்காது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மேலும் இன்னைக்கு செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துலையாவது வன்னியர் இடஒதுக்கீட்டு உரிமையை பறித்து பச்சை துரோகம் செய்த திமுகவிற்கு எதிரான ஒரு தீர்மானத்தையாவது நிறைவேற்றிருக்காங்களான்னு சொல்லுங்க பக்கம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆனால் அன்புமணியை ஒதுக்கி வச்சுட்டு நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டம் பாமகவை திமுகவிடம் அடகு வைப்பதற்காக திமுகவின் ஏற்பாட்டின் பேரில் நடைபெற்ற ஒரு சம்பிரதாய சடங்கு மாதிரி தான் இருந்துச்சு என்பதை வன்னியர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதிலும் நல்லா பாருங்க, இது நாள் வரைக்கும் அண்ணன் அவர்களையும் ஐயா அவர்களையும் ரெண்டு கண்ணுன்னு சொல்லிட்டு வந்த திரு அருள் எம்எல்ஏ அவர்கள் இன்னைக்கு ஐயா யாரை கையை காட்டுறாரோ அவர் தான் அடுத்த பாமக தலைவர், அவரை நாங்கள் முதல்வராக பாடுபடுவோம்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஆனால் அன்புமணி அவர்களுக்கும் அக்கா ஸ்ரீகாந்தி அவர்களுக்கும் இடையில ஒரு போட்டியை உருவாக்கி அதன் மூலமாக மோதல் போக்கை உருவாக்குற விதமாக மேடையில் பேசியிருக்கக்கூடிய திரு அருள் எம்எல்ஏ அவர்களின் ஒட்டுமொத்த நோக்கமும் அண்ணனை கட்சியை விட்டு வெளியேற்றிட்டு அந்த இடத்துல ஐயாவினுடைய மூத்த மகளாக இருக்கக்கூடிய ஸ்ரீகாந்தி அவர்களை வர வைக்கிறதுக்காக தான் கண்கூடாகவே தெரியுது. அதிலும் இன்னொரு நிர்வாகி அதே மேடையில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை எதிர்த்து அன்புமணி அவர்கள் செய்ய போகிற நடைபயணம் கட்சியின் கொள்கை மீறி செயல்பாடுன்னு விமர்சித்தது மட்டும் இல்லாமல் அன்புமணியின் நடைபயணத்தின் போது கருப்பு கொடி காட்டுவோம்னு சொல்லியிருக்காரு அந்த நிர்வாகி. அதாவது எனக்கு ஒன்று புரியல, ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் பச்சை துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவிற்கு எதிராக ஆனால் அன்புமணி அவர்கள் மேற்கொள்ள இருக்கிற நடைபயணத்துக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கலாம் கூட பரவாயில்ல, ஆனால் கருப்பு கொடி காட்டுவேன்னு சொல்கிற அளவுக்கு உங்களை திமுகவின் அடிமையாக்கிய அந்த நபர்கள் யார் தானே எனக்கு ஒன்றும் புரியல. அப்போது ஆனால் அன்புமணி அவர்கள் சொன்னதை போல பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளார நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த குழப்பங்களுக்கும் திமுக தான் காரணம்னு சொல்லிட்டு வந்தது செயற்குழு கூட்டத்தின் மூலமாக நிதர்சனமாகி இருப்பதை பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒட்டுமொத்த பாட்டாளிகளிடமும் நான் பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிற விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். மருத்துவர் ஐயா அவர்களை மூல செலவு செஞ்சு அவர் திமுக கூட்டணிக்கு கொண்டு போக முயற்சிக்கிறது மட்டும் இல்லாமல் அண்ணன் அன்புமணி அவர்களை கட்சியிலிருந்து வெளியேற்றி அந்த இடத்துக்கு ஐயாவினுடைய மூத்த மகள் ஸ்ரீகாந்தி அவர்களை வர வச்சு அதன் மூலமாக தனக்கு சாதகமானதையெல்லாம் செய்து கொள்ள ஒரு கூட்டம் திட்டம் போட்டு செயல்பட்டுட்டு வருது. அந்த கூட்டத்தினுடைய கொட்டத்தை அடக்கி உரிய பதிலடி கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி எனும் ஜனநாயக அமைப்பை வலிமைப்படுத்தி வன்னியர் இடஒதுக்கீட்டு உரிமையை மீட்டெடுக்க ஒவ்வொரு பாட்டாளியும் அண்ணன் அன்புமணியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டியிருக்குது என்பதை நல்லா புரிஞ்சுக்கணும். மேலும் நாம அண்ணன் அன்புமணி அவர்களை பாமக தலைவராக ஏற்றுக்கொண்டாலும் கூட நம்முடைய வழி சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் கொள்கை வழியில தான் இருக்க போகுது என்பதை மனசுல வச்சுக்கிட்டு அண்ணன் அன்புமணியின் தலைமையில அணி சேர அனைத்து பாட்டாளிகளும் தயாராக வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். மேலும் அண்ணன் அன்புமணி அவர்கள் வரும் இருபத்தஞ்சாம் தேதி நடைபயணத்தை துவங்கும் போது இன்னைக்கு யார் யாரெல்லாம் அண்ணனுடைய பெயரை சொல்லி கண்டனம் தெரிவிக்கிறாங்களோ அத்துணை பேரும் ஒவ்வொருவராக அண்ணனிடம் வந்து சரண்டர் ஆகுவார்கள் என்பதை பாட்டாளிகளிடம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கேன்.